உங்க அன்னிக்காரி ரெண்டு கட்டை பை நிறைய ஆடி கழிவுல துணி அள்ளிட்டு வந்திருக்காளடி.
எம்மா, ஒரு கட்ட வச்ச பை துணிய அண்ணிகிட்ட இருந்து எப்படியாவது இன்னைக்கு ஆட்டைய போட்டுருந்தேன் பாரு இப்போ. எண்ணி, ஒரு நிமிஷம். எம்மா, ஆட்டைய போடணும்னு நினைச்சிட்டேன். இருந்தாலும் எனக்குன்னு ஒரு மனசாட்சி இருக்கலாமா? அன்னைக்கு இதா ஒண்ணு செய்து எடுத்து கொடுத்து அசத்திர வேண்டியதான்.
அது ஒரு நிமிஷம்.
எண்ணி, ஒன்லி டூ மினிட்ஸ், இப்போ வரேன்.
வெளியில போயிட்டு வந்திருக்க, அசதியா இருப்ப, உட்காரு மருமல, பிறகு பேசிக்கலாம் எதுவா இருந்தாலும்.
எண்ணி, சாரல் மலைக்கு எதை மட்டும் சூடான டீயும் சுவையான பஜ்ஜியும் தின்னுங்க அண்ணி.
நாத்து பாசத்துல பாயாசத்துல பொங்குன மாதிரிலாம் இருக்கு. சரி, கிடைச்சு போச்சு, குடிப்போம். இந்த குளிருக்கு வேற எதமா இருக்கும்.
எண்ணி, இந்த ரெண்டு கட்ட வச்ச பையில இருக்க துணியில எந்த கட்ட வச்ச பை துணி எனக்கு?
உனக்கா?
ஆமாண்ணி, எனக்கு ஒண்ணு உங்களுக்கு ஒண்ணு தானே?
ஓக, அப்படி போட அருவாள. அதனை கேட்டேன். அதுக்கு தான் டீயும் இந்த பச்சியும் லஞ்சமா கொடுத்தியாக்கும். பக்கத்து வீட்டு பிரேமாக்கா குள்ளதாக்க ரெண்டு பாட்டு கட்ட வச்ச பைய கடையில இருந்து தூக்கி நடக்க முடியாது நடந்து வந்துட்டு இருந்தாங்க. நான் வர வழியில பைக்ல வந்துட்டு இருந்தேன். அதனால இதை கொண்டு போய் வீட்டுல கொண்டு வைமான வந்து வாங்கிட்டுன்னு சொல்லியிருக்காங்க.
அமுக்கு டுமுக்கு அமால்.